வணக்கம். நேற்று மாலை பிரச்சாரத்தை நிறைவு செய்த கையோடு நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எங்கு சென்றார் தெரியுமா? நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டில் நாளை தினம் lokshaba தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நாளை ஓட்டுப்பதிவு நடைபெற உள்ளது.
இதில்
இதில் பதிவாகும் ஓட்டுகள் வரும் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. அதன்படி கடந்த ஒரு மாதமாக தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சியினரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் லோக்சபா தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்றுடன் முடிவுக்கு வந்தது.
என
மாலை ஆறு மணியுடன் வேட்பாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்களின் பிரச்சாரம் ஓய்ந்தது. தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திருச்சியில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். தொடர்ந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்.
திமுக
பல்வேறு பொதுக்கூட்டங்களிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு பேசினார்.
அதன்
அதன்படி பிரச்சாரத்தின் கடைசி நாளான நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னையில் வாக்கு சேகரித்தார். சென்னையில் உள்ள வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை திமுக வேட்பாளர்களை ஆதரித்து நடந்த பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார்.
அப்போது
அப்போது நேற்று மாலை ஆறு மணியோடு தனது பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டார் முதலமைச்சர் stalin. அதன் பிறகு நேற்று இரவு திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை மெரினா கடற்கரைக்கு சென்றார்.
அங்குள்ள
அங்குள்ள மறைந்த முதலமைச்சரும் அவரது தந்தையுமான கலைஞர் கருணாநிதி அவர்கள் நினைவிடத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மரியாதை செலுத்தினார்.
அதேபோல்
அதேபோல் முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணா அவர்களது நினைவிடத்திலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினோடு அவரது மகனும் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு உள்ளிட்டோரும் உடன் சென்றனர்.
இதனைத்
இதனைத் தொடர்ந்து தனது தந்தை கருணாநிதியின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய போட்டோக்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அதில் ஆளாக்கிய தலைவரின் நினைவிடத்தில் என நெகிழ்ச்சியாக குறிப்பிட்டிருந்தார்.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியமான தினங்களில் தன்னுடைய தந்தை கலைஞர் கருணாநிதி அவர்களது நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்துவது வழக்கம்.
அதன்
அதன்படி கடந்த ஒரு மாதமாக ஓய்வின்றி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்ட stalin அவர்கள் நேற்றோடு பிரச்சாரம் முடிவடைந்த நிலையில் அறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகியோரது நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தியிருக்கிறார்.
எவ்வளவு
எவ்வளவு பெரிய உயரிய இடத்திற்கு, உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் தன்னை ஆளாக்கியவர்களை எப்பொழுதும் மறக்காமல் எப்பொழுதும் அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
எப்பொழுதும்.